Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம நல்ல சுவையாக ஹெல்த்தியாக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். நம்ம செய்கிற எல்லா ரெசிபியுமே அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் குட்டீஸ்க்கெலாம் இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு பேக்கெட்டில் விற்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்காம இது போல் ஒரு ரெசிபியை சட்டுன்னு வீட்டில் 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 1 லிட்டர் அளவில் தண்ணி சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. அதில் மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் அளவுள்ள பாஸ்தா சேர்த்துக்கலாம். இது வீட் பாஸ்தா தான், மைதா பாஸ்தா கிடையாது. நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் இருக்கக்கூடிய பாஸ்தா வாங்கிக்கோங்க. அதை சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம கலந்து விடணும். இது நல்லா வேகட்டும் மிதமான தீயிலேயே. சில பாஸ்தா பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கோதுமையில் செஞ்ச பாஸ்தா, வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் மெஷர்மெண்ட் கப்பில் எடுக்கிறதா இருந்தால் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா 200 ml அளவுள்ள டம்ளரில் அளந்து எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்தாச்சு, 3 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இந்த பாஸ்தாவை வடிகட்டிடுறோம். வடிகட்ட உடனேயே இதை நம்ம இதில் நல்ல குளிர்ச்சியான தண்ணி சேர்க்கணும். ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்ச தண்ணி சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஐஸ் கட்டி இருந்ததுன்னா ஐஸ் கட்டியை இது கூட சேர்த்துட்டு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த ப்ராசஸ் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சே ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் இதுக்கப்புறம் ரொம்ப குழஞ்சி வெந்துடாமல் இருக்கிறதுக்காக இந்த ப்ராசஸ் நம்ம செய்யணும். இது போல் செஞ்சுட்டு திரும்பவும் இந்த தண்ணியை நம்ம வடிகட்டிடணும். இது மாதிரி செஞ்ச உடனேயே பாஸ்தா உதிர் உதிராக தனித்தனியாக இருக்கும், குழைவாக மாறாது. வடிகட்டி அதை தனியாக வச்சிடலாம். இப்போ அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடாய் தான் எடுத்திருக்கேன். அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு இல்லை வேறு எந்த நட்ஸ் வச்சுருக்கீங்களோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பும் பாதாமும் இதில் சேர்த்துருக்கேன். பாதாமை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்து நல்லா பொன்னிறமாக இதை நம்ம வறுத்துக்கணும். வறுத்து இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அதே போல் நீங்கள் ட்ரை நட்ஸு, ஃப்ரூட்ஸு எது இருக்கோ சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ சேர்த்துக்கலாம். ஈவன் நம்ம வேர்க்கடலை கூட இதில் சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தோலை எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நட்ஸ் எல்லாம் வறுப்பட்ட பிறகு நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதே கடாயில் பால் சேர்த்துக்கலாம். 600 ml அளவுள்ள பால் சேர்க்கிறேன். ஏற்கனவே இது காய்ச்சின பால் தான், அதனால இதில் சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம காய்ச்சிரும். நல்லா திக்காக இருக்கணும். அப்படி இல்லை நீங்கள் பச்சை பால் சேர்க்குறீங்கன்னா திக்கான பால் எடுத்துக்கோங்க. பால் ஓரளவு நல்லா திக்காக காஞ்சி வர சமயத்தில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை இதில் சேர்த்துடணும். இப்போ இந்த பாலோடு சேர்ந்து பாஸ்தா வெந்து வரணும். இப்போ பால் நிறைய இருக்க மாதிரி தெரியுது. பாஸ்தா இன்னும் கொஞ்சம் வேகணும். ஏன்னா நமக்கு முக்கால் பதம் தான் தண்ணியில் வேக வச்சோம். அதனால் இப்போ பாருங்கள், வெந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பாலோட அளவு சுருங்கியிருக்கு. பாஸ்தாவும் சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்குது, கலரும் மாறி இருக்குது. இந்த சமயத்தில் தேவையான அளவு இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுள்ள சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். 4 ஏலக்காவை இடிச்செடுத்து சேர்த்துருக்கேன். ஏலக்காவோட வாசனை உங்களுக்கு எந்த அளவு பிடிக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இதை கலந்து விட்டுடலாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா ஆறின பிறகு இது போல் நமக்கு கிடைக்கும். இல்லை நமக்கு இதோட லிக்விடாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாலை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே நட்ஸ் எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். ஏன் ஆறின பிறகு நான் நட்ஸ் இதில் சேர்த்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட கொடுக்கும்பொழுது நட்ஸு மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே இதில் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்து கலந்து வச்சிடலாம். நட்ஸ் ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். அது நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வெது வெதுப்பான சூட்டில் சாப்பிட்டாலுமே இந்த பாஸ்தா பாயசம் செம்ம சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சில்லுன்னு கூட சாப்பிட கொடுக்கலாம். நல்லா சுவையான சூப்பரான இந்த பாஸ்தா பாயசம் ஒரு ஹெல்த்தியான payasam கூட. நீங்கள் வாங்கும்பொழுது மைதா பாஸ்தா இல்லாமல் வீட்டில் கோதுமை பாஸ்தா வாங்கிக்கிட்டிங்கன்னா அது ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். பாஸ்தா பிடிக்காத பிள்ளைங்களே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.